shaolin kung-fu Krishnamurthy. இன்றைக்கி நான் வந்து ஒரு எக்ஸசைஸில் வந்து ஒரு நம்ம பண்ணுற கிக்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஹைட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து லெக் ஓப்பன் பண்ணால் மட்டும் பத்தாது. நம்மளோட கிக்ஸோட எல்போவும் தைஸும் ஜாயின் பண்ணுற அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சிங் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்ட்ரெச்சிங் மட்டும் பத்தாது, அதோட சேர்த்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா இனிமேல் நம்மளோட கிக்ஸ் எல்லாம் வந்து ஹைட்டாக அடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிக்ஸும் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். ஓகே, அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக நீங்கள் தூங்கி எந்திரிச்சு கூட நீங்கள் அதாவது மார்ஷல் ஆர்டிஸ்ட் படிக்காத ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே இதை பண்ணலாம். நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங் தினமும் பழக்கப்படுத்திங்க பாருங்கள். நார்மலாக எந்திரிச்சிட்டு இப்போ எல்போவை இப்படி கேட்ச் பண்ணி ரெண்டு ஃபிங்கர்ஸையும் நல்லா டைட் பண்ணி இது மேலே இப்படி அழுத்தி கொடுக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். எல்போ ஜாயிண்ட்டு, அதாவது தைஸ் ஜாயிண்ட்டு லெஃப்ட் சைடில் இப்படி. ஓகே, இது ஒரு 10 கவுண்ட் பண்ணிக்கங்க. இது பண்ணும்போது என்னன்னா நம்ம கிக்கு மேலே தூக்கும்போது எந்த கிக்கு நம்ம தூக்குனாலும் எல்போ அப்படின்றது நல்லா மேலே வரணும். வந்தால் தான் நம்ம வந்து என்ன கிக் பண்ணுறோமோ அந்த கிக் நம்ம ஸ்ட்ராங்காகவும் ஃப்ளெக்சிபிலிட்டியாகவும் அடிக்க முடியும். பாருங்கள், 2 நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறோம் அந்த மாதிரி. 4 ஸ்டடி. ஓகே பாருங்கள், எல்போ பண்ணிக்கிறோம். ஸோ எல்போ தான் ரொம்ப முக்கியமானது. எல்போ பகுதி, இந்த தைஸு. ஓகே, கிக் பண்ணும்போது ஸ்ட்ரெச்சிங் பண்ணால் மட்டும் சூப்பராக இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் உங்கள் கிக்ஸு. ஸோ எப்பவுமே வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஈஸியாக ஃப்ளெக்சிபிலிட்டியாக ஸ்பீடாக இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு 3 எக்ஸசைஸ் இருக்குது, நான் சொல்லிக் கொடுக்குறேன், நான் செய்கிறேன். உங்களுக்கு வந்து அது பாருங்கள், அப்படி ஃபார்வர்டில் நின்றுக்கணும். ஃபஸ்ட்டு 1 எப்படி இது பண்ணும்போது ஜஸ்ட்டு இது பண்ணும்போது இந்த எல்போ வந்து முழங்கால் ஜஸ்ட்டு கிட்ட வரணும். ஓகே பாருங்கள், இப்படி அடிக்கணும். ஓகே, இது 1. ரெண்டாவது கிராஸ் சைடு, இது 1 2, இது மூணாவது ஃப்ரீயாக இப்படி வெளியே எடுத்து அப்படி வெளியே தள்ளணும். ரெண்டு லெக்குக்குமே அதே மாதிரி தான். 1 2 2 3 4, அவ்வளோதான். பாருங்கள், ஸ்ட்ரெச்சிங் அப்படின்றது இப்படி நல்லா இப்படி கேட்ச் பண்ணி நல்லா கிராஸ் பண்ணுங்க. புரிஞ்சுதா? இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் எல்போவும் உங்கள் ஸ்ட்ரெச்சிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிக்கு சூப்பராக அடிக்கலாம். பாருங்க, திரும்ப பண்ணுறேன். ஓகே ஓகே, தினமும் உடற்பயிற்சி பண்ணுங்கள். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்கள் உடம்புக்கும் பாதுகாப்பாக இருக்கும். ஓகே, நன்றி. Shaolin kung-fu tamilnadu.